தேவையை அறியாமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நாம் வாழ முடியாது என்று சொல்லி நடந்து முடிந்த என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் பொதுப்பணித்துறையில் வேலையில் அமர்த்துகிறேன் என்ற பெயரில் இளைஞர்களை, பொதுமக்களை வேலைக்கு அமர்த்தி வேலையெல்லாம் வாங்கி கொண்டு அரசாங்கம் ஒரு அனாதைகளைப் போல் அவர்களை நினைத்து கடந்த 10 ஆண்டுகளாக அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி எந்த யோசனையும் இல்லாமல், அவர்களை பற்றி எந்த கவலையும் படாமல் மீண்டும் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சியில் இருக்கிறார்கள். இந்த நிலை எந்த மாநிலத்திலும் வந்துவிடக்கூடாது என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அறப்போராட்டத்திற்கு என்னோடு வருகை புரிந்திருக்கிற சமூக ஊடக மையத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி அரசவளவன் அவர்களே, நடுவை தொகுதியினுடைய துணை செயலாளர்கள் தோழர் லெனின் அவர்களே, தோழர் சந்திரன் அவர்களே, வடக்கு தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சிவக்குமார் அவர்களே, தம்பி நவீன் அவர்களே, எனக்கு முன்பாக பல கருத்துக்களை எடுத்துரைத்து அமர்ந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் ஐயா காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்வை காலையிலிருந்து மாலை வரை தன்னுடைய கண்களை வருத்தி கொண்டு, தன்னுடைய பார்வையை அடக்கிக் கொண்டு இந்த மாற்றத்திற்காக போராடி கொண்டிருக்கிற பொதுப்பணித்துறையின் முன்னால் என்று சொல்லக்கூடாது, இந்த அரசாங்கத்தால் பழிவாங்கப்பட்ட ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக மோசமான நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருந்துவிட முடியாது. என்ஆர் அரசாங்கம் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு மிகப்பெரிய யுத்தியை கையாண்டு உங்களுக்கெல்லாம் அரசு வேலை தருகிறேன் என்று ஆசை வார்த்தைகளை சொல்லி உங்கள் கடுமையான உழைப்பினால் இந்த மாவட்டத்தை பல்வேறு சீரமைத்து உழைப்பை கொடுத்து ஊதியம் கொடுக்காமல் ஏமாற்றி 2023 பட்ஜெட் தொடரில் உங்களுக்காக நிதியளிக்கிறேன், நிதி கொடுக்கிறேன் என்று சொல்லி வெந்த புண்ணில் வேலெடுத்து பாய்த்துவது போல் உங்களை பழிவாங்கியிருக்கிறது இந்த அரசாங்கம். உங்களை மட்டுமல்ல, வாக்களித்த அனைத்து பொதுமக்களையும் எந்த நன்மைகளையும் செய்யாமல், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் எதையெல்லாம் நம்பியிருக்கிறார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கு கிடைக்காமல் செய்து விதவிதமான ரெஸ்டோ பார்களையும் மதுபான கடைகளையும் கொண்டு வருவதற்கு தான் இந்த அரசாங்கம் முன்னின்று செயல்படுகிறது. இப்படி ஒரு கேவலத்தை இந்த மாநிலம் இதுவரை கண்டதில்லை என்கிற உணர்வோடு நான் பேசுகிறேன். அரசு ஊழியர்கள் ஒரு காலத்தில் புதுச்சேரி என்று சொன்னால் அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழக மண்ணிலிருந்து தேடி வந்து பொன் கொடுப்பார்கள். ஏனென்று சொன்னால் இது ஒரு சின்ன சிங்கப்பூராக இருந்தது, ஒரு மிகப்பெரிய சுற்றுலா பகுதியாக, ஒரு வளம் வாய்ந்த பகுதியாக, ஒரு சிறப்பு வாய்ந்த மாநிலமாக இருந்த காரணத்தினால் இங்கே அனைத்தும் கிடைக்கும், பொதுமக்கள் சுபிட்சமாக வாழ முடியும் என்கிற எண்ணத்தோடு இங்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தேடி வந்து பெண் கொடுத்தார்கள். ஆனால் இப்போது என்ன நிலை இங்கே நீடிக்கிறது? கொடுத்த பெண்ணை தன்னுடைய மருமகன் எப்படி காப்பாற்ற போகிறான் என்கிற கவலையோடு வாழ்கிற சூழ்நிலைக்கு இந்த மாநிலம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஒண்ணுமே செய்ய முடியாமல் பக்கத்து நிற்கிற இந்த மாநிலத்திற்கு பெயர் என்ன தெரியுமா? இரட்டை இன்ஜின் ஆட்சி. ஒரு இன்ஜின் செயல்படுவதற்கு வக்கில்லாத இந்த மாநிலத்திற்கு பெயர் என்ன? இரட்டை இன்ஜின். ஆக வாழ்கிற மக்களை ஒரு வர்க்க புத்தியோடு பார்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக காரைக்கால் மாவட்டம் என்று சொன்னால் அவர்கள் வாக்களிக்கிற மிஷினாக தான் பார்க்கிறார்கள். அவர்கள் ஏன் தேவை, எதற்காக தேவைப்படுகிறார்கள்? இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்கு, இந்த ஆட்சி நீடித்து நிற்பதற்காக, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தான் காரைக்கால் மக்கள் தேவைப்படுகிறார்கள். இதை நாம் உணர்ந்தாக வேண்டும். அது என்ன ஆட்சியாக இருந்தாலும், பிஜேபி அரசாங்கம் இருந்தாலும், இந்த மக்களை மாற்றி வளைக்கிற ஒரு போக்கை இவர்கள் கடைபிடிக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் இங்கே அமர்ந்திருப்பது யார்? இந்த அரசாங்கத்தை நம்பி தன் குடும்பத்தை நடுவீதியில் அம்போ என விட்டுவிட்டு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்நேரம் இந்த அரசின் சார்பாக ஒரு பிரதிநிதி வந்து உங்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க வேண்டும்.
ஏன் நடத்தவில்லை? நடத்துவார்களா? நடத்த மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் காரைக்கால் மக்கள். ஒரு சமூகத்தில் எப்படி ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன் இங்கே தள்ளப்படுகிறானோ, பாதிப்பு அடைகிறானோ, சாதியின் பெயரால், சமூகத்தின் பெயரால் எப்படி ஒடுக்கப்படுகிறானோ, அதே போல்தான் புதுச்சேரி காரைக்கால் மக்கள். புதுச்சேரி அரசாங்கத்தால் காரைக்கால் மக்கள் எப்போதும் புறந்தள்ளப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக வாக்களிப்பதற்கான மிஷினாக மட்டுமே நாம் பயன்படுகிறோம். எத்தனையோ முறை புதுச்சேரி அரசாங்க